ஒரு ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் அவர் வலிமையாக இருக்கிறாரா அல்லது அவருடைய களத்திரம் வலிமையாக இருக்கிறதா, யாருடைய கை உயர்ந்திருக்கும் உத்தியோகம் உட்பட என்பதை சுட்டிக்காட்டும். அதுபோல சர்வாங்க அஷ்டவர்க்க பரல்களும் இதனை சுட்டிக்காட்டும். இதில் காட்டப்பட்டுள்ள கணவரின் சர்வாங்க அஷ்டவர்க்க பரல்களில் அவர் மேஷ லக்னமாகி லக்ன பாவம் 23 பரல்களை பெற்றுள்ளது. களத்திர பாவமான 7ஆம் இடம் 30 பரல்களை பெற்றுள்ளது. ஆக லக்ன பாவத்தை விட 7 பரல்கள் கூடுதலாக பெற்று களத்திர பாவம் வலிமையாக உள்ளது. அதே போல மனைவியின் சர்வாங்க அஷ்டவர்க்க பரல்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் விருச்சிக லக்னம். லக்ன பாவம் 29 பரல்களை பெற்றுள்ளது. களத்திர பாவமான 7ஆம் பாவகம் 25 பரல்களை பெற்றுள்ளது. ஆக மனைவியின் ஜாதகத்தில் அவர் வலிமையாக இருக்கிறார், அவருடைய கை உயர்ந்திருக்கிறது. லக்ன பாவத்தை விட களத்திர பாவம் 4 பரல்கள் குறைவாக பெற்றுள்ளன. இருவருடைய ஜாதகமும் தத்தம் களத்திரத்தின் வலிமையை தம் ஜாதகத்திலே காட்டுகின்றன, பரல்களிலும் காட்டுகின்றன.